Nigar Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்று மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போகிற செய்தி என்னவென்றால், தமிழகத்தில் தேர்தல் களம் எப்படி இருக்கிறது என்பதுதான். முதலில் கோவையை எடுத்துக்கொள்ளலாம். நேற்று இரவு கோவையில் ஒரு வன்முறை சம்பவம் நடைபெற்றது. என்னவென்றால், பாஜகவினுடைய மாநில தர தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இரவு பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அது தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைப்படி இரவு பத்து மணிக்கு மேல் தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஆனால் அதையும் மீறி பண்ணுறார். அதை தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் பொழுது இந்தியா கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் அதை புகாராக காவல்துறையிடம் தெரிவிக்கிறார்கள். ஆனால் காவல்துறையிடம் தெரிவித்த இண்டா இந்தியா கூட்டணியினர் மீது பாஜ அண்ணாமலை மற்றும் அவருடைய உத்தரவின் பேரில் பாஜக தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய குண்டர்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், திமுகவினர் மீது. அப்போ இந்த சம்பவம் இரவோடு இரவாக நடைபெறுகிறது. என்னோட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, பாஜகவினுடைய இந்துத்துவ கொள்கை, அவர்கள் சொல்லி பெருமையாக சொல்லக்கூடிய சனாதனம், அவர்கள் பெருமையாக சொல்லக்கூடிய பாரத மாதா போன்றவை எல்லாம் இதைத்தான் கற்றுக் கொடுக்கிறதா அப்படிங்கிறது தான். இன்னொன்று, அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் சொல்வது என்னவென்றால், அந்த சம்பவத்தில் தாக்குதலில் ஈடுபட்ட பாஜகவினர் வெளிமாநிலத்தவர் என்பதுதான் இதில் முக்கியமான விஷயம். எனவே அண்ணாமலை வந்து பல நேரங்களில் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர் போல தான் அவரோட பேச்சு எல்லாமே இருக்குது. ஏன்னா அவர் பேசுவது ஒன்றாகவும் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் முற்றிலும் வேறாகவும் இருக்குது. அவரோட செய்தியாளர் சந்திப்பையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, செய்தியாளர் மீதையே கோவப்படுவது, பாய்வது. அப்படி கோவப்படுவதும் பாய்வதும் இருப்பது என்றால் நீங்கள் எதுக்கு செய்தியாளர்களை சந்திக்கிறீங்க? உங்களுக்கு செய்தியாளர்களை சந்தித்து அவர்களோட ப கேள்வியை எதிர்கொள்ள முடியவில்லை என்றால் ஏன் செய்தியாளர்களை சந்திக்க வேண்டும்? உங்கள் தலைவர் modi போல நீங்களும் செய்தியாளர்களை சந்திக்கலாம், சந்திக்காமலேயே இருக்கலாமே. என்ன இன்னொரு இது இன்னொரு சம்பவம் திருப்பூர் பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. அதுவும் கடந்த இரண்டு மூணு நாட்களில் நடைபெற்ற சம்பவம் தான். என்னென்னா, பாஜக கூட்டணி கட்சியினர், பாஜகவினர் குறிப்பாக என்ன பண்ணுறாங்கன்னா, பிரச்சாரம் மேற்கொள்கிறார்கள். நாங்கள் வானத்தை வில்லாக வளைப்போம், எல்லா விதமாக நாங்கள் பாரத மாதாவை நேசிக்கிறோம், தேச தேசப்பற்று மிக்கவர்கள் நாங்கள், சனாதனம் தான் நம்மளது மார்க்கம், பெண்கள் தான் நமது தெய்வம், ஆ ஊ என்று பேசிக்கொண்டு வருகிறார்கள்.
இதை பார்த்து கொண்டிருக்கும் ஒரு பெண்மணி அவர் என்ன செய்கிறார் என்றால், அவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார் பாஜகவினரிடம். என்னவென்றால், நீங்கள் பெண்களை தெய்வமாக மதிக்கிறீர்கள், பெண்களை கும்பிடுகிறீர்கள், பாரத மாதாக்கு ஜே என்கிறீர்கள், சனாதனம்ங்கிறீர்கள், இந்து மதம் இந்துத்துவா என்கிறீர்கள், எல்லாம் சரி, நீங்கள் வந்து ஜிஎஸ்டி என்கிற வரியை எல்லாத்துக்கும் போட்டிருக்கீங்களே, நீங்கள் நாங்கள் பயன்படு பெண்கள் பயன்படுத்துகிற நாப்கினுக்கு கூட ஜிஎஸ்டி வரி போட்டிருக்கீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது வாக்குவாதமாக மாறுகிறது. அந்த பெண் தாக்கப்படுகிறார். இது இந்த காணொளி அவர் அந்த பெண்ணோட செல்போன் மூலமாக எடுத்த காணொளி இணையதளத்தில் வந்து வெளியே வெளிவருகிறது, சமூக வலைதளங்களில் வெளிவருகிறது, வைரலாகிறது. அவரும் புகார் கொடுக்கிறார் போலீஸ். நான் பாஜகவினிடம் பார்த்து கேட்பது என்னவென்றால், இதுதான் உங்களுடைய இந்துத்துவா சனாதன தர்மமா? இதுதான் உங்களுடைய பாரத மாதாவை நேசிக்கக்கூடிய தன்மையா? பாரத மாதா பாரத மாதான்னு வாயாலேயே வடை சுட்டா போதுமா? அப்போ பாரத மாதா உண்மையிலேயே மதிக்கிறதா இருந்தால் நீங்கள் இங்கே உள்ள பெண்களை மதிக்கணுமா இல்லையா? பாரத மாதானா யார்? வெறும் ஒரு சிலை மட்டும் பாரத மாதாவா அப்படிங்கிறது நம்மளோட கேள்வியாக இருக்குது. அடுத்த சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடும் நயினார் நாகேந்திரன், பாஜகவை சேர்ந்த நயினார் நாகேந்திரன், அவருடைய ஆதரவாளர் இன்று பேருந்தில் ஒரு துண்டறிக்கையை ஓட்டுகிறார். பாஜக அந்த உறுப்பினர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து துண்டறிக்கையை ஓட்டுகிறார். அதை ஒட்டக்கூடாது என்று பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் சொல்லும் பொழுது அவரை அவர்களை இருவரையும் தாக்குகிறார். தாக்கி காயத்தை ஏற்படுத்தி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். அப்போ இந்த வன்முறை சம்பவங்கள் எதை காட்டுகிறது? பாஜக பேசக்கூடிய பாரத மாதாக்கு ஜே, அப்புறம் வந்து இந்துத்துவா, சனாதனம், என்ன யோகா யோகா கற்றுக்கிட்ட அமைதியை நிலைநாட்டுவது, இப்படி பல வடை சுடுற சுடுறாங்க. அதில் இந்த யோகா கற்றுக்கிட்ட அமைதியும் அன்பும் சாந்தமும் சமாதானமும் உருவாகும். இந்த பாஜகக்காரர்கள் எல்லாம் பல பேர் என்னென்னா யோகா ஆஹா ஓஹோன்னு யோகா கற்றுக்கிட்டோம், நாங்கள் யோகா செய்கிறோம் அப்படி இப்படின்றாங்க. ஆனால் இவர்கள் தான் மிகப்பெரிய வன்முறை வன்முறையாளர்களாக இருக்கிறாங்க. நீங்கள் இந்த கடந்த இது ஒரு சின்ன சாம் சாம்பிள் தான், இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். இந்த மூணு சம்பவங்களும் சொல்லியிருக்கோம். இன்னும் பல சம்பவங்கள் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அவங்களோட வேட்பாளரை வரவேற்கிறதுக்காக வெடியை வெடித்து ஒரு கு ரெண்டு குடிசைங்க மேலே போட்டு அது குடிசை எரிஞ்சு போச்சு குடிசை எரிஞ்சு போச்சு. அந்த குடும்பங்கள் நடுத்தருவில் நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எனவே பாஜகவினுடைய அட்டகாசம் இங்கே ஆள்வது என்னவோ திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், தேர்தல் ஆணையத்தில் புகார்கள் தெரிவித்திருந்தாலும் தேர்தல் ஆணையம் கண்டும் காணாமல் இருக்கிறது. இது எதை காட்டுகிறது? பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதேச்ச அதிகாரம், ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய தூண்டுதல், போன்றவை வெளிமாநிலிருந்து தொண்டர்களை, பாஜக குண்டர்களை கொண்டு வந்து இங்கு வன்முறையை நடத்து நிகழ்த்துவது, இது போன்ற அடக்குமுறைகளை தமிழர்கள் தமிழர்கள் மீது ஏவுவது என்பதை இந்த சம்பவங்கள் குறிப்பாக உணர்த்துகின்றன. எனவே இந்த பாஜகவினுடைய இந்த வன்முறை நடவடிக்கைகளை பொதுமக்களாகிய நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். எனவே நமக்கான பாரா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த கூட்டணியைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெளிவாக முடிவெடுக்க இந்த போன்ற சம்பவங்கள் நமக்கு உதவியாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.